வணக்கம். நீங்கள் எடுத்துக் கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவின் பேரணியில் பாரிய சத்தத்துடன் இயங்கிய ஒலிபெருக்கிகளை அகற்றிய போலீசார். நுகேகொடை பேரணியில் ரணிலுக்கு நன்றி கடன் செலுத்திய ஆதரவாளர்கள். அரசுக்கு எதிராக நடத்தப்படவுள்ள ஆயிரம் பேரணிகள் சூளுரைக்கும் ஹரின். நுகேகொடை பேரணி அரசாங்கத்திற்கு எந்தவிதமான சவாலாகவும் அமையாது, அனுர அரசு பதிலடி. வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்கள் செலுத்தலாம், திங்கள் முதல் நடைமுறை. அர்ஜுனாவிற்கு கொலை மிரட்டல் விடுத்த முஸ்லிம் எம்பி சபையில் பரபரப்பு. அவசரமாக நாட்டப்படும் தொல்பொருள் திணைக்கள அறிவித்தல் பலகை மட்டக்களப்பில் தொடரும் குழப்பம். போதைப்பொருள் கடத்தல் கைதான உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தம். தமிழர் தாயகமெங்கும் அனுஷ்டிக்கப்பட்ட மாவீரர் நினைவேந்தல் முதல் நாள் நிகழ்வு. பாம்பு கடிக்கு இலக்காகிய உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவன் பருத்தித்துறையில் சம்பவம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் நுகேகொடையில் நடைபெறும் பேரணியில் பாரிய சத்தத்துடன் இயங்கிய ஒலிபெருக்கிகள் போலீசாரினால் அகற்றப்பட்டுள்ளது.
மிரிகானா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆனந்த சமரக்கோன் திறந்த வெளியரங்கில் இன்று இடம்பெறவிருக்கும் பொது பேரணியில் ஒலிபெருக்கி அமைப்புகளை பயன்படுத்துவது தொடர்பாக இலங்கை போலீசார் சிறப்பு நிபந்தனைகளை விதித்துள்ளனர். போலீஸ் அறிக்கையின்படி பேரணி ஏற்பாட்டாளர்கள் இந்த நிகழ்விற்கு ஒலிபெருக்கி கருவிகளை பயன்படுத்த மிரிகானா போலீசாரிடம் அனுமதி கோரியிருந்தனர். எனினும் பல கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மையங்கள் பேரணி நடைபெறும் இடத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ளதாகவும் அதிக ஒலி எழுப்பும் ஒலி அமைப்புகளை பயன்படுத்துவது நடந்து கொண்டிருக்கும் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் என்றும் போலீசார் குறிப்பிட்டனர். இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் பதினொரு மணி நாற்பது நிமிடம் வரையிலும் மீண்டும் பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் உயர்தர பரீட்சைகள் நடத்தப்படுவதாகவும் பரீட்சை செயல்முறையில் குறுக்கிடக்கூடிய எந்தவொரு நடவடிக்கையும் பரீட்சார்த்திகளை எதிர்மறையாக பாதிக்கும் என்று போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். இதன் விளைவாக ஒலி உபகரணங்களை பயன்படுத்துவதை நிர்வகிக்கும் தற்போதைய சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் கண்டிப்பாக கடைபிடிக்குமாறும் பரீட்சை நிலையங்களுக்குள் நுழைகின்ற அமர்ந்திருக்கும் அல்லது வெளியேறும் மாணவர்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு போலீசார் பேரணி ஏற்பாட்டாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். அதே நேரம் பேரணி நடைபெறும் இடங்களுக்குள் மட்டுமே ஒலி அமைப்புகளை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறிய போலீசார் அனைத்து உரிம நிபந்தனைகளும் அவசியம் பின்பற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இதேவேளை நுகேகொடையில் இடம்பெறும் கூட்டு எதிர்க்கட்சி பேரணிக்காக தயார் செய்யப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகள் தற்போது இடம்பெற்று வருகின்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளை காரணம் காட்டி அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நுகேகொடை பேரணியில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்துள்ள பொதுமகன் ஒருவர் ரணிலுக்கு நன்றி என்ற வாசகத்துடனான பதாகையுடன் கலந்து கொண்டுள்ளார்.
இந்நிலையில் அங்கு கலந்து கொண்டுள்ள ரணில் ஆதரவாளர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகி பாரிய பின்னடைவை சந்தித்திருந்த நாட்டை கட்டியெழுப்பியது ரணில்தான். நாட்டில் இருந்த அனைத்து வரிசைகளையும் இல்லாமல் ஆக்கியது ரணில்தான். எனவே அவருக்கு நன்றி செலுத்துவது எமது கடமை, அவரை எமது தலைவர் என்று குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை தற்போது வரையில் பேரணியில் கலந்து கொள்வதற்காக பெருமளவான மக்கள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மேலும் பல எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் களத்தில் ஒன்று திரண்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
அரசாங்கத்திற்கு எதிராக ஆயிரம் பேரணிகள் நடத்தப்பட உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி பொதுச் செயலாளர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் நடத்தும் நுகேகொடை பேரணி தொடர்பான வேலை திட்டங்களை பார்வையிட சென்றபோது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் பேசிய அவர், இந்த பேரணிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் சிலர் சுயாதீனமாக கலந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றோம். இது அரசாங்கத்திற்கு எதிரான எமது போராட்டத்தின் ஆரம்பமாகும். அமைச்சர், பிரதியமைச்சர் மற்றும் உறுப்பினர்கள் பேருந்து மற்றும் தொடருந்துகளில் செல்வதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது கெப் வாகனம் கேட்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி நடிக்கும் இந்த நாடகத்தின் உண்மை தன்மையை வெளியில் கொண்டுவர முயற்சிக்கின்றோம். இவர்கள் நூற்று ஐம்பது பேரும் தோல்வியடைந்துள்ளார்கள். எங்கள் கட்சியின் பாசையில் சொல்வதென்றால் யானையின் வாலை மட்டும் ஆட்டுகின்றார்கள் என்று கூறியுள்ளார்.
நுகேகொடை பேரணி அரசாங்கத்திற்கு எவ்வித சவாலாகவும் அமையாது என நீர் வழங்கல் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சுனில் ரணசிங்க தெரிவித்தார்.
நீர் வழங்கல் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சுசில் ரணசிங்க கந்தளாய் நகரில் நிலவுகின்ற குடிநீர் தொடர்பான பிரச்சினைகளை நேரடியாக பரிசீலிப்பதற்காக இன்று கந்தளாய் நீர்வளங்கள் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு திடீர் விஜயம் மேற்கொண்டார். அமைச்சர் தனது விஜயத்தின் போது நீர்வளங்கள் திணைக்களத்திற்கு சொந்தமான பல கட்டடங்களையும் வசதிகளையும் நேரடியாக ஆய்வு செய்தார். சேவை தடங்கல்கள், பராமரிப்பு பிரச்சினைகள் மற்றும் உடனடி தீர்வு காணப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அவர் அதிகாரிகளுடன் விரிவாக கலந்துரையாடினார். இந்த விஜயத்தின் போது இன்று இடம்பெறவுள்ள நுகேகொடை பேரணி குறித்து ஊடகங்கள் முன்வைத்த கேள்விகளுக்கு அமைச்சர் பதிலளித்தார். அவர் இதன்போது தெரிவிக்கையில், நுகேகொட பேரணி மக்களால் நிராகரிக்கப்பட்ட சில குழுக்களால் நடத்தப்படுகின்றது. அவர்கள் ஏற்கனவே மக்களின் அவமதிப்பையும் நிராகரிப்பையும் சந்தித்துள்ளார்கள். அதனால் தான் நுகேகொட பகுதிக்கு செல்கின்ற வீதிகளில் பல இடங்களில் மக்கள் புல்லை தொங்கவிட்டுள்ளார்கள். இது அரசாங்கம் மூலம் செய்யப்பட்டதாக கூற முடியாது. அந்த குழுக்களுக்கு மிகச்சிறிய அளவிலான ஆதரவு வட்டம் மட்டுமே உள்ளது. அவர்களில் சிலர் பங்கேற்றாலும் இந்த பேரணி அரசாங்கத்திற்கு எந்தவிதமான சவாலாகவும் அமையாது. மேலும் தற்போது உயர்தர பரீட்சை இடம்பெற்று வருகின்ற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பரீட்சைக்கு இடையூறு விளைவிக்கின்ற வகையில் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தினால் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று அமைச்சர் சுசில் ரணசிங்க வலியுறுத்தியுள்ளார். அமைச்சரின் இந்த விஜயத்தின் போது திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மிமென, கந்தளாய் பிரதேச சபை பிரதி தலைவர் மற்றும் பல அரசு அதிகாரிகளும் உடன் கலந்து கொண்டனர்.
வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் தொடங்கும் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
கொட்டாவையில் அமைந்துள்ள மகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மையத்தில் அட்டை கட்டண முறை நிகழ்வு ஆரம்பிக்கப்படும் என்று அமைச்சு கூறியுள்ளது. இதன்படி காலி, மாத்தறை மற்றும் பதுளைக்கு செல்லும் பேருந்துகளுக்கான பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலமாக பயணிகள் செலுத்தலாம். அரசு, தனியார் உட்பட மொத்தம் ஐந்து வங்கிகள் இந்த முயற்சியில் இணைந்துள்ளதாகவும் போக்குவரத்து அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
ஒரு முஸ்லிம் எம்பி ஒருவர் தனக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புத்தளம் மருத்துவமனை குறித்து நான் ஒரு கேள்வி எழுப்பிய பிறகு எனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக ஒரு நாடாளுமன்ற சிறப்புரிமை பிரச்சினை எழுப்புமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கதாநாயகர் சபாநாயகர் அவர்களே, என்னை கொலை செய்வேன் என்று சொல்லி கேமராக்கு நேர முன்னால, கேண்டீன்ல கேமராக்கு நேர முன்னால மம மரலதானுவான்னு சொல்லி எனக்கு நேரா சொல்லியிருக்கிறார். தயவு செய்து அந்த கேமராவை எடுத்து ரெக்கார்டிங் எடுத்து இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு சாகிறதுக்கு பயம் இல்லை. ஆனால் ஒரு கேள்வியை கேட்டதுக்கு, புத்தளம் மாவட்டத்தில் ஒரு கேள்வியை கேட்டதுக்காக.
ගරු මන්ත්‍රීතුමා, ඒ ඒ සම්බන්ධයෙන් ගරු ගරු මන්ත්‍රීතුමා මා වෙත ලිඛිතව ලබා දෙන්න ගරු මන්ත්‍රීතුමා.
மட்டக்களப்பு வெல்லாவெளி பகுதியில் கண்ணபுரம் தொல்லியல் இடமென மும்மொழிகளில் எழுதப்பட்ட புதிய பெயர் பலகை நாட்டப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது.
தொல்பொருளிடும் போர்வையில் நேற்றைய தினம் மட்டக்களப்பின் பல்வேறு பகுதிகளிலும் இவ்வாறு பெயர் பலகைகள் நாட்டப்பட்ட நிலையில் இன்று வெல்லாவெளியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த செயற்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்த அந்த பகுதி அரசியல்வாதிகள் மற்றும் மக்கள் பெயர் பலகைகளை நாட்டவிடாமல் தடுத்துள்ளனர். இந்நிலையில் படுவான்கரை பெருநிலம் மண்முனை தென்மேற்கு பிரதேச பிரிவிலுள்ள தந்தாமலை முருகன் ஆலயத்தில் செல்லும் வீதிகளில் இரு இடங்களில் நேற்று தொல்பொருள் திணைக்களத்தால் அறிவித்தல் பலகை இடப்பட்டன. தமிழர்கள் பூர்வீக நிலத்தில் தொல்பொருள் ஆய்வு என்ற போர்வையில் பௌத்த விகாரைகளை நிறுவுகின்ற திட்டமாக இந்த விளம்பர அறிவிப்புகள் இடப்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
தெற்கு கடலில் தடுத்து நிறுத்தப்பட்ட மீன்பிடி படகிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பெரிய அளவிலான போதைப்பொருள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் ஒருவருக்கு எதிராக கட்சி நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இது தொடர்பில் எக்ஸில் பதிவிட்ட எதிர்க்கட்சித் தலைவர், நேற்று போதைப்பொருள் தொடர்பாக கைது செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நபரின் கட்சி உறுப்பினர் பதவி உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மேலும் பொருத்தமான நடவடிக்கை எடுக்க தனி விசாரணை தொடங்கப்படும். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் பன்னாலையை சேர்ந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டதை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் சஜித் பிரேமதாச இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த கப்பலில் இருந்து சுமார் நான்கு பில்லியன் பெறுமதியிலான ஹெரோயின் மற்றும் ஐஸ் அடங்கிய முன்னூற்றி எழுபத்தி ஆறு கிலோவிற்கும் அதிகமான போதைப் பொருட்களை இலங்கை கடற்படை பறிமுதல் செய்தது.
அமைச்சரின் ஊடக செயலாளர் மற்றும் அரச நிறுவனங்களின் அதிகாரிகளுக்கு ஊடக அடையாள அட்டைகள் வழங்குவதை இடைநிறுத்தியுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் ஏராளமான ஊடக அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டதாகவும் சில ஊடக நிறுவனங்கள் கட்டுப்பாடுகள் இல்லாமல் விண்ணப்பித்ததாகவும் இருப்பினும் இந்த ஆண்டு விண்ணப்பங்களை குறைத்துள்ளதாக முன்னர் அட்டைகளை பெற்ற அதிகாரிகளுக்கு இந்த முறை புதிய அட்டைகள் வழங்கப்படவில்லை எனவும் இலங்கை அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ பண்டார தெரிவித்தார். இந்த வருடம் வழங்கப்பட்ட மொத்த ஊடக அடையாள அட்டைகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து எண்ணூறாக குறைந்துள்ளதுடன் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வழங்கப்பட்ட எண்ணாயிரத்தி நூறு அட்டைகளில் பாதிக்கு குறைவானது. இந்த நடவடிக்கை ஊடக அடக்குமுறை அல்ல என்றும் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ பண்டார தெரிவித்தார். தேச விடுதலைக்காக போராடி மடிந்த வீர மறவர்களை நினைவு கூறும் தமிழ் தேசிய மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நிகழ்வுகள் இன்று வேலணை சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் இடம்பெற்றது. சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தின் தீவக நினைவேந்தல் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இன்று ஈகச் சுடரேற்றப்பட்டு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இன்று இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பமாகும் குறித்த மாவீரர் வாரம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி மாலை ஆறு மணியளவில் நூற்றுக்கணக்கான உறவுகளின் பங்கேற்புடன் இறுதி நாள் நிகழ்வுகள் உணர்வு பூர்வமாக இடம்பெறவுள்ளது. இதனிடையே நாளை காலை ஒன்பது முப்பது மணியளவில் தீவகத்தில் வாழும் மாவீரர்களின் உறவுகள் மதிப்பளித்து கௌரவம் வழங்கும் நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளது. ஊர்காவல்துறை பிரதேச சபையின் பொது விளையாட்டரங்கின் திறந்தவெளி அரங்கில் குறித்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த ஏற்பாட்டு குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள நினைவு தூபியில் குறித்த நினைவேந்தல் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் ஏற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் இன்று மாவீரர் வார நிகழ்வுகள் ஆரம்பமாகின. இன்றைய மாவீரர் வார ஆரம்ப நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மாவீரர் வாரம் இன்று ஆரம்பித்துள்ள நிலையில் தாயக பரப்பிலும் புலம்பெயர் தேசங்களிலும் மாவீரர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு வவுனியாவில் இடம்பெற்றது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா தோணிக்கல் பகுதியில் அமைந்துள்ள அவர்களுடைய அலுவலகத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது மாவீரர்களின் திருவுருவப் படங்களுக்கு தீபமேற்றியதுடன் மலரஞ்சலியும் செலுத்தியிருந்தனர். இந்த நிகழ்வில் முன்னாள் போராளிகள், சமூக அமைப்பு பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மாவீரர்கள் நினைவாக அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தின் முரசுமோட்டை பகுதியிலும் மண்ணுக்காக மரணித்தவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டு மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதன்போது மாவீரர்களின் உறவுகளுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இதேவேளை வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்றைய தினம் தவிசாளர் சண்முகநாதன் ஜெயந்தன் தலைமையில் நடைபெற்றது. சபை அமர்வின் இறுதியில் யுத்தத்தின் போது உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூறும் விதமாக ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மௌன வணக்கத்துடன் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் மூன்று உறுப்பினர்களும் இணைந்திருந்தனர். சபை அமர்வு நடைபெறும் போதே ஏ பி டி பி உறுப்பினர்கள் இருவர் சபையில் இருந்து வெளியேறியதால் அவர்கள் அஞ்சலி நிகழ்வில் பங்கெடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அரச வங்கி ஒன்றில் போலி நகையை அடகு வைக்க சென்ற சந்தேக நபரை கல்முனை தலைமையக போலீசார் கைது செய்துள்ளனர். கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட குறித்த அரச வங்கி நிர்வாகத்திடம் இருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது போலி நகையை வங்கிக்கு அடகு வைப்பதற்காக வருகை தந்த நபரின் நடவடிக்கையில் சந்தேகம் அடைந்த வங்கியின் ஊழியர் முகாமையாளருக்கு அறிவித்துள்ளார். இந்த நிலையில் உடனடியாக செயல்பட்ட குறித்த வங்கி முகாமையாளர் கல்முனை தலைமையக போலீசாருக்கு அறிவித்ததுடன் சந்தேக நபரையும் போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொண்டனர். கைதான சந்தேக நபர் குறித்த போலி நகையை கடற்கரை பகுதியில் கண்டெடுத்ததாகவும் பின்னர் கல்முனை நகர பகுதியில் உள்ள நகை கடையில் பெற்றுக்கொண்டதாகவும் முரண்பாடான தகவல்களை போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையின் போது வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய குறித்த சந்தேக நபரை கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்திய போது பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். மேற்குறித்த விடயம் தொடர்பில் கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் கே இப்னு அசார் வழிகாட்டலில் கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கே ஏ எல் லசந்த கழு ஆராய்ச்சி தலைமையிலான போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் பருத்துறை காட்லிக் கல்லூரிக்கு உயர்தர பரீட்சை எழுத சென்ற மாணவர் ஒருவர் பாம்பு கடிக்கு இலக்காகிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பரீட்சை எழுத துவிச்சக்கர வண்டியில் சென்ற மாணவன் துவிச்சக்கர வண்டியை நிறுத்தும் இடத்திற்கு சென்றபோது அந்த இடத்தில் பாம்பு கடிக்கு இலக்காகியுள்ளார். பாம்பு கடிக்கு இலக்காகிய மாணவனை உடனடியாக வடமராட்சி வலயக்கல்வி மற்றும் பொறுப்பான அதிகாரிகள் இணைந்து நோயாளி காவு வண்டி மூலம் பருத்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அங்கு சிகிச்சை வழங்கப்பட்டது. தற்போது குறித்த மாணவன் காட்லிக் கல்லூரியில் பரீட்சை எழுதுவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆனாலும் நோயாளி காவு வண்டி, வைத்தியர்கள் போன்றவர்களின் முழுமையான மருத்துவ கண்காணிப்புடனே குறித்த மாணவன் பரீட்சை எழுத அனுமதிக்கப்பட்டுள்ளார். கண்டி டிகிலகஸ்கட கட்டுகஸ்கிண்ண பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்தனர். பேருந்தும் முச்சக்கர வண்டியும் ஒன்றுடன் ஒன்று மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் முச்சக்கர வண்டியில் பயணித்த நாற்பத்தி ஐந்து வயதான பெண் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் காயமடைந்து மூவரும் டிகிலகஸ்கட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் இரண்டு ஆண்களும் ஏழு வயதான சிறுவனும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் பொன்னாலையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் டியூலா ஃபாரேகி வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு திலகதாஸ் சயந்தன் அவர்கள் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் அச்சுவேலி தோப்பு, சுவிஸ் பேர்ன் ஹானிஸ் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திரு தியாகராஜா செல்வராஜா அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று சுவிஸ் பெர்லினில் இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் மார்டின் வீதியை பிறப்பிடமாகவும் இத்தாலி பெலர்மோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி யோகராஜா டாரின் மாலினி அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் அரசடி தொண்டமனாற்றை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி வரதலிங்கம் நாகேஸ்வரி அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.